ஆளத் தெரியாத துப்பு கட்ட மக்கள் விரோத தீய அரசு இந்த ஸ்டாலின் அரசு. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி செயல்படுது? ஆளத் தெரியாதவள் தெருக்கோணல்னு சொன்னாளான்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி ஆடத் தெரியாத ஒரு அரசாங்கம் இது இருந்துகிட்டு மத்திய அரசாங்கம் இவங்களை கையை பிடிச்சி தடுத்துதா? என்ன காரணம்? ஆகவே இந்த அரசாங்கம் ஸ்டாலின்ல இருந்து நான் கேட்கிறேன், 1,33,000 கோடிக்கு பக்கத்து மாநிலத்துல ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இருக்கிற இடத்துல ஒரு திட்டம் வந்திருக்குல்ல, நீங்க வந்து சொல்றீங்க என்ன ஃபாக்ஸ்கான் 15,000 கோடிக்கு மூலதனம் போடுதுன்னா அந்த கம்பெனி சொல்றான் அப்படி எந்த அக்ரிமெண்ட்டும் நாங்க தமிழ்நாடோட போடணும். பொய் பித்தலாட்டம். திமுகனா கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, பொய். ஏன்னா நீங்க 6700 கொலை நடந்திருக்குங்க இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த அன்னிலேருந்து இன்னி வரைக்கும். ஆகவே ஆள தெரியாத துப்பு கட்ட மக்கள் விரோத தீய அரசு இந்த ஸ்டாலின் அரசு. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி செயல்படுது? நீங்க ரெவென்யூ சர்ப்ளஸ் இருக்கிற மாநிலங்கள் இது. முதல்ல உத்தரப்பிரதேசம், அப்புறம் குஜராத், தமிழ்நாடு எது தெரியுமா முதல் இடம்? அதிகமா கடன் வாங்கினதுல தமிழ்நாடு முதலிடம்.